ஹாய் கைஸ், எஸ்எஸ்பி காவலர் மற்றும் ராணுவ பயிற்சி மையம். பல நாட்கள் நம்ம எதிர்பார்த்திருந்த SSC GDக்கான நோட்டிஃபிகேஷன் நேற்றைய தினம் வந்துருச்சு. எவ்வளோ வேகன்சி, என்ன ஏஜ் லிமிட்டடு, எப்படி அப்ளை பண்ணுறது, இது முழு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 1/12/2025, ஓகேங்களா? நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபினிஷிங் ஆகிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31/12/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் க்ளோசிங் ஆகுது. நமக்கு நாள் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. ஏன்னா எஸ்எஸ்சி வெப்சைட் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒன் வீக் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே ரொம்ப லோவாயிடும், அப்ளை பண்ணவே முடியாது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம், ஓகேங்களா? எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலேருந்து மார்ச் ஏப்ரலுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்றாங்க. பிப்ரவரி லாஸ்ட் வீக்கு, மார்ச் அண்ட் ஏப்ரலில் நம்ம எக்ஸாம் வந்து கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? மார்ச் அல்லது ஏப்ரலில் எக்ஸாம் வந்துடும், ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்த வேகன்சி அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,487 காலியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா 524 போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. சிஎஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா 13,135 காலியிடங்கள். சிஆர்பிஎஃப் 5,366 காலியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. எஸ்எஸ்பி 1,764 காலியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. ITBP Indo Tibetan border police என்று சொல்லக்கூடிய படைப்பிரிவுக்கு 1,099 காலியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசாம் ரைபிள் ஏஆர் என்று சொல்லக்கூடிய அசாம் ரைபிள் வந்து 1,556 காலியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. எஸ்எஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 10 காலியிடங்கள் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. அதே போல பெண்களுக்கு மொத்தமாக டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2020 காலியிடங்கள் பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி 25,487 காலியிடங்கள், ஓகேங்களா? அடுத்தது ஏஜ் தான் பார்க்க போறோம். ஏன்னா வயசு தான் ரொம்ப முக்கியம். அதுல SC ST OBC general category எவ்வளோ அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜென்ரல் கோட்டால அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து 18 வயசுல இருந்து 23 வயசுக்குள்ள தான் இருக்கணும். சார் நான் ஓபிசியா இருக்கேன் சார் அப்படின்னா நீங்க ஓபிசினா 3 வருஷம், அதாவது 23 பிளஸ் இந்த 3 மொத்தம் 26 வயசு வரைக்கும் நம்ம ஓபிசியா இருந்தா நம்ம அப்ளை பண்ணலாம். சார் நான் எஸ்சிஎஸ்டி வரேன் சார் அப்படின்னா உங்களுக்கு 23 பிளஸ் இந்த 5 கூட்டிங்கன்னா 28 வயசு வரைக்கும், 28 வயசு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தையும் காலத்தையும் வீண் பண்ணாதீங்க. எக்ஸாமுடைய சிலபஸை நம்ம பார்க்க போறோம், ஓகேங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 80 கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க்குமா, ஓகேங்களா? இந்த 80 கொஸ்டின் அவங்க எப்படி பிரிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 80 கொஸ்டின் எப்படி பிரிச்சு கொடுத்துருக்காங்கன்னா அதாவது ரீசனிங், ஜென்ரல் ரீசனிங்ல வந்து 20 கொஸ்டின், ஒரு கொஸ்டின் 2